ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய கர்மம் செய்தால் மட்டுமே விமோசனம். ஜீவனுடைய சக்தியாகும் இக்காணப்படுகின்ற நிலைமை. அப்பொழுது காணுவதற்கு காரணமானது ஜீவனுடைய சக்தியாயிருக்கின்ற வாயுவாகும். அந்த வாயுவே பொருள். அந்த வாயுவாயிருக்கின்ற பொருள் இல்லையானால் யாதொன்றுமில்லை. அந்த வாயுவினால் பந்திக்கப்பட்டதாகும் உலகம். அந்த வாயுவாகும் கர்மம். இதனால்தான் கர்ம பந்தமாகும் உலகு என்று சொல்லுவதற்கு காரணம். அந்த கர்மம் செய்தாலே மோட்சம், அதாவது விமோசனம், அதாவது விடுதலை கிடைப்பதாகும். அந்த கர்மமாயிருக்கின்ற வாயுவிற்கு நானாவிதமான எண்ணங்கள் தட்டுகின்றதால் பந்தமாகிறது. எனில் கர்மமாயிருக்கின்ற வாயு மேற்சொன்ன எண்ணங்களை விட்டு தன்னில் தானே லயித்தால் மோட்சமாகின்றது. இதனால்தான் கர்மம் செய்தால் மட்டுமே மோட்சம் கிடைக்கும் என்று சொல்ல காரணம். கர்மம் என்பது வாயு, செய்கை என்பது தொழில். அதனால் கர்மமாயிருக்கின்ற வாயுவை கொண்டு செய்ய வேண்டும். அப்பொழுதே விமோசனமாகின்றது. ஆத்ம வணக்கம்.